வணக்கம், வந்தன, நமஸ்கார். கைதொடுத்து கும்பிடும் கந்தன் பெருமான் ஆசியுடன் வாங்க கந்தன் கதிர் காவடி உள்ளங்களே. மறக்காம எங்கள் மணி பட்டனை அமர்த்தி கந்தன் கதிர் காவடி குழுவில் சேர்ந்து உங்கள் திருவிழாவை மேலும் அமர்க்கலப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். காவடி நிகழ்ச்சிகள் எங்கள் கதிரவன் அண்ணாச்சி தலைமையில் சீரும் சிறப்புடன் இதோ உங்களுக்காக வண்ண வண்ண காவடிகள், காவடியாம் காவடி, சிறப்பான காவடி, அழகான காவடிகள். 120 வருட பாரம்பரியமிக்க T Rajagopala Iyengar and sons petrol நிலையம். சற்று கிடைத்த தகவலின்படி 126 வருட பாரம்பரியமிக்க T Rajagopala Iyengar and sons Trichy Palani சாலையில் அமைந்துள்ள பெட்ரோல் நிலையம் இதோ உங்களுக்காக. எப்போதும் வாடிக்கையாளர்களின் சேவை செய்யும் நோக்கத்துடன் எப்படி சென்னை நகர மக்களுக்கு சமூக சேவகர்கள், காவல்துறை நண்பர்கள் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருப்பார்களோ, அதே போலத்தான் இந்த பெட்ரோல் நிலையமும் வாடிக்கையாளர்களின் சேவையை எப்போதும் கண் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது யோகா நரசிம்ம மூர்த்தி 6 வடிவங்களில் காட்சியளிக்கிறார். திரு கார்த்தி என்ற நண்பர் அழகாகவும் அமர்க்கலாகவும் கோலம் போட்டு கொண்டிருக்கின்றார். இவரை நீங்கள் ஒவ்வொரு திருவிழாவும் அக்னி சட்டி ஆட்டம், கரகாட்டம் போன்றவை சூப்பராக ஆடுவார். இதோ உங்களுக்காக நவராத்திரி கொலுவை கோயிலில் பார்த்துருப்பீங்க, கோயில் உள்ள மடத்தில் பார்த்துருப்பீங்க. நவராத்திரி கொலுவை தெருவில் பார்த்துருப்பீங்க, தெருவில் உள்ள வீட்டில் பார்த்துருப்பீங்க, ஏன் மிகப்பெரிய தொழிற்சாலைகளை பார்த்துருப்பீங்க. நவராத்திரி கொலுவை பெட்ரோல் நிலையத்தில் பார்த்துருக்கீங்களா? இதோ உங்களுக்காக டி ராஜகோபால ஐயங்கார் சன்ஸின் நவராத்திரி கொலு சிறப்பாகவும் சீருடனும் செம்மையாகவும் கொண்டாடப்பட்டது. இதோ உங்களுக்காக அந்த நிகழ்ச்சியினை உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம் வழங்கி கொண்டிருக்கிறது. இதோ உங்களுக்காக கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம். வைபவம் என்றாலே மதுரையில் அவ்வளவு களை கட்டும்.
அம்மன் திருவிழா. அம்மன் திருவிழாவை எடுத்துக்கொண்டாலே எங்கள் காவடி அணிவகுப்புகளை தொடர்பு கொண்டு காவடி ஆட்டங்களை மேலும் அமர்க்களப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு திருவிழாவும் நடக்கும்போதும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என படைசூழ இருந்து திருவிழாவை நடத்துவார்கள். திருவிழா நடத்துவதற்கு எண்ணற்ற நோய் நொடியின்றி எண்ணற்ற செல்வங்களும் எண்ணற்ற புண்ணியம் கிடைக்க வேண்டுமென்றே திருவிழா நடத்துகின்றனர். அத்தகைய புனிதமான திருவிழாவை நாம் மேலும் வளம்படைய செய்ய கந்தன் கதிர் காவடி நிலையத்தை தொடர்பு கொண்டு காவடி அணிவகுப்புகளை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்ரீ ராஜகோபால ஐயங்காரன் சென்ஸின் நவராத்திரி கொலு. நவராத்திரி கொலு பொம்மைகள், வண்ண வண்ண கொலு, அழகான கொலு சீரு சிறப்புடன் கொண்டாடப்படுகின்றது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது முப்பெரும் தேவியர். முப்பெரும் தேவியர் என நினைவுக்கு வருவது சரஸ்வதி சபதம் படத்தில் கல்வியா செல்வமா வீரமா என்று சிவாஜி கணேசன் சார் அருமையாக நடித்திருப்பார். இறுதியில் கல்வியே வெற்றி பெறும். எனவே நம் வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது கல்வியும் நம் ஆயுள் காலம் வரையும் தேவைப்படுவது செல்வமும் எப்போதும் நம் மனதில் ஓடிக்கொண்டிருப்பது வீரமும் என்று சொல்லிக்கொண்டு இந்த கந்தன் கதிர் காவடி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்த்து எங்கள் குழுவில் சேர்ந்து மேலும் மேலும் வளம்படைய செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வந்தனம், நமஸ்கார். வாங்க கடவுளே.